நான்காம் இடத்தில் ராகு இருந்தால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நாலாம் இடத்துல ராகு இருக்கிறது பெரிய அளவுக்கு மைனஸ் அப்படின்னு சொல்ல முடியாது. இவங்க என்னோட திட்டங்கள் இருக்குல்ல, சாதாரணமாக ஒரு வீடு கட்டணும்னு ஆரம்பித்தா கூட எல்லா வீட்டை விட பெரிய வீடாக கட்டணும். கார் வாங்கணும்னா எல்லாரும் காரை விட நல்ல காராக வாங்கணும். படிக்கணுமா, இருக்கிறதுல எது நம்பர் 1 காலேஜ் அங்கே தான் போய் படிக்கணும். இருக்கிற கோர்ஸ்லேயே எது அதிகமாக செலவு பண்ணி அதிக வாய்ப்பு இருக்கோ அந்த மாதிரி படிக்கணும்ல. இந்த மாதிரி சிந்தனைகள் வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். எல்லாத்துலேயும் ஒரு பிரம்மாண்டமான சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் வீட்டை சுற்றி இந்த புதர்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன பூச்சி புழுக்கள்லாம் வந்துட்டு போகிற சூழ்நிலைகள்லாம் இந்த வீடுகளில் அதிகமாக இருக்கும். நாலாம் இடம் அங்கே இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா அது வந்து ராகுங்கிறது வந்து பெரிய அளவுக்கு பாதிக்கும். ஆனால் இவங்களுக்கும் நான் ராகுக்கு உரிய எண்ணெய் வந்து 4, அதுவும் நாலாம் இடத்துல உட்காந்துருக்குன்னா மேக்சிமம் இவங்கள்ட்ட என்ன வாகனம் இருந்தாலும் சீக்கிரம் கார் வச்சுக்கணுங்கிற ஆசையில் வந்து ரொம்ப அவங்களுக்கு ஆசை அதிகமாகவும் இருக்கும். கூடுமான வரைக்கும் அவங்களுக்கு அதை நோக்கி முயற்சி பண்ணாங்கன்னா கார் வாங்கிடுவாங்க. இந்த ராகு நீச்சமாக இருந்தாலும் வேறு கிரகங்களோட தாக்கங்களை தான் பார்வைகள் அந்த மாதிரி பட்டிருந்தாலும் இதில் சில மாற்றங்கள்லாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் கொஞ்சம் மனசில் வச்சுட்டு பார்த்துக்கணும்.